எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிலுவை. ஸோ நம்ம சேனல் வந்து கொஞ்ச நாளாக வந்து வீடியோஸ் போடலை. ஸோ இனிமேல் வந்து நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து ஸோ வேலையின் காரணமாக வந்து போட முடியாமல் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்போம். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம வந்து மேக்ஸ் மேக்ஸில் வந்து நிறைய பேசிக்கான நிறைய விஷயங்களை பற்றி வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். அது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு சம்மை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சம்மு அந்த அந்த டாப்பிக்கில் வந்து இந்த சம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த சம்மை வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ எக்ஸாமில் கேட்கறதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா அந்த பயிற்சியில இந்த ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சால் போதும். என்னன்னா, வட்டம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், வட்டங்கிற ஒரு கான்செப்ட் தெரியும். வட்டம், அதோட வட்டத்துக்குள்ள ஒரு நாற்கரம் இருக்கும். நாற்கரம் நமக்கு தெரியும். நாற்கரம்னா பெரிய விஷயங்கள் கிடையாது. எப்படின்னா நாற்கரம்னா நாலு பக்கம் இருக்கும், அவ்வளோதான். ஒரு சம்திங் லைக் that, ஒரு நம்ம ஒரு சதுரம் மாதிரி வச்சுப்போமே, நாலு பக்கம் இருக்கும். ஆனால் அது வந்து சதுரமாகவும் இருக்கலாம், செவ்வகமாக இருக்கலாம், எப்படினாலும் அதோட அளவு வந்து நம்ம இப்படி தான் இருக்கணும்னு மாதிரி சொல்ல முடியாது. எப்படினாலும் இருக்கலாம். நமக்கு பின்னாடியே ஒரு படம் இருக்குது, அது மாதிரிலாம் வட்ட நாற்கரம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அந்த வட்ட நாற்கரத்தில் ஒரே ஒரு பண்பு தான் இருக்குது. என்ன பண்புனா, அந்த வட்ட நாற்கரத்தில் எதிர் எதிராக இருக்கிற கோணங்கள் வந்து அதோட கோணங்களின் கோணங்களின் கூடுதல் வந்து நூற்றி எண்பது வரும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சம்மு வருதோ வரலையோ, இது வந்து நம்ம வந்து இப்பவும் இல்லை, நம்ம எப்போதுமே வந்து இப்போ நான் லெவன்த் டுவெல்த்து போனாலுமே இந்த நாற்கர சம்மு வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்டான ஒரு கேள்வி. ஸோ அப்போ போய் ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாது. இதே வந்து இங்கிலீஷில் என்னென்னா, ஸோ வட்ட நாற்கரம்னா சைக்கிளிக் குவாட்ரல் குவாட்ரிலேட்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு ஒரு வட்டம் எடுத்துக்கிறேன். ஒரு வட்டம் இருக்குது. அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு நாலு இது போட்டிருக்கேன். ஸோ ரொம்பலாம் பெருசாக போடல, ஒரு சிம்பிளாக ஒரு நாலு இதை வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இது ஏ அப்படி எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது பி, இது சி. அப்போ ஏயும் சியும் எதிர் எதிர் பக்கங்கள், அப்படிதானே? அப்போ கோணம் ஏயும் ஆங்கிள் ஏவும் ஆங்கிள் சியும் சமம். கோணம் ஏயும் கோணம் சியும் கூட்டினா என்ன வரும்? நூற்றி எண்பது வரும். ஸோ தமிழ் இதை வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு கோணங்களை நம்ம கூட்டணும்னு வச்சுக்கோங்களேன், அதோட அடிஷன் வந்து ஒன் ஒன் எயிட்டி வந்துச்சுன்னா அந்த அதோட அந்த பேர் என்னன்னா சப்ளிமெண்ட்ரி அப்படின்னு சொல்லணுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து தமிழில் பார்த்தோம்னா ரெண்டுத்தையும் கூட்டும் போது வரும்போதுனா அது பேர் வந்து மிகை நிரப்பி, மிகை நிரப்பின்னு சொல்லுவாங்க. ஸோ நிரப்பினா நிரப்பி கோணங்கள்னா தொண்ணூறு டிகிரி, மிகை நிரப்பினா நூற்றி ஐம்பது டிகிரி, சப்ளிமெண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ ரொம்பவே ரொம்ப ஈஸி தான். இப்போ இதுலேருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த கொஸ்டின்ல வந்து கோணம் ஏ, கோணம் பி, கோணம் சி, கோணம் டி, இந்த நாலு ஆங்கிளும் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்துக்கோங்க. அப்போ நான் கோணம் ஏயும் கோணம் சியும் கூட்ட போகிறேன். கோணம் ஏ கூட்டல் கோணம் சி, ரெண்டையும் கூட்டினா கோணம் ஏ என்ன இருக்கு? ரெண்டு ஒய் ப்ளஸ் நாலு டிகிரி ப்ளஸ் கோணம் சி என்ன இருக்கு? நாலு ஒய் மைனஸ் நாலு டிகிரி. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல வந்து நான் இப்போ கூட்டல் இருக்கா, இதோட கூடுதல் எவ்வளவு? நூற்றி எண்பது. ஓகேவா? அப்போ நான் கட் பண்ணிடுறேன். நாலு நாலு இருக்கு, கட் பண்ணிடுவோம். அப்போ ரெண்டு ஒய் ப்ளஸ் நாலு ஒய் சீக்குவல் டு நூற்றி எண்பது. அப்போ ரெண்டு ஒய் நாலு ஒய் ரெண்டு பேருமே ஒரே குடும்பம் தான். அப்போ ரெண்டையும் நான் கூட்டிக்கிறேன். ரெண்டுக்கும் ஆறு, ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு, ஆறு ஒய் ஈக்குவல் நூற்றி எண்பது. அப்போ ஒய் ஈக்குவல் டு நூற்றி எண்பது, இது ரெண்டும் பெருக்கல்ல இருக்குது அப்படின்னா அப்போ இது வகுத்தல்ல போகும், ஆறு போது கீழே போயிடும். அப்போ இதை நம்ம வந்து ஆறாயிரம் போல போடலாம். ஒரு ஆறு ஆறு, மூவாயிரம் பதினெட்டு, ஜீரோ. அப்போ வந்து ஒய் எவ்வளவு? முப்பது டிகிரி. இப்போ அதே மாதிரி ஒய் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதே மாதிரி நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எக்ஸ் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ கோணம் பியையும் கோணம் டியையும் கூட்டினா என்ன வருமா? அதே தான் நூற்றி ஐம்பது. எதிரெதிர் கோணங்கள். ஸோ எதிர்த்தாப்புல இருக்க கோணங்கள் வந்து கூடுதல் வந்து மிகை நிரப்புன்னு சொல்லிட்டாங்க, சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸு. அப்போ six x minus four degree plus seven x plus two degree so equal to நூற்றி எண்பது. ஓகேவா? இப்போ அடுத்து இப்போ சிக்ஸ் எக்ஸு இங்கே செவன் எக்ஸ், அப்போ சிக்ஸையும் செவனையும் கூட்டும் போது பதிமூணு எக்ஸ், தேர்ட்டின் எக்ஸ் வருது. மைனஸ் இது ரெண்டும் வேற வேற சைனாக இருக்குது. அப்போ கழி கழிச்சிட்டு பெரிய எண்ணோட சைனை போட்டுடணும். அப்போ நூற்றி எண்பது. அப்போ இந்த மைனஸ் ரெண்டு இந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் ரெண்டு, அப்போ நூற்றி எண்பது ப்ளஸ் ரெண்டு டிகிரி பதிமூணு எக்ஸ் ஈக்குவல் டு அப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டு. நூற்றி எண்பத்தி ரெண்டையும் கூட்டினா அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி எண்பத்தி ரெண்டு பை பதிமூணு. அப்போ இது வந்து ஒரே டேபிளில் ஒரே வாய்ப்பாடில் மட்டும்தான் போகும். ஒரு பதிமூணு பதிமூணு பதினாலு பதிமூணான்னு வரும். ஓகேவா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பதினாலு டிகிரி. ஓகேவா? அப்போ நம்மக்கிட்ட எக்ஸ் கிடச்சிருச்சு, ஒய் கிடச்சிருச்சு. அப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? நெக்ஸ்ட்டு எனக்கு கோண angle A, angle B, angle C, angle D, இது நாலுமே கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ முதல்ல கண்டுபிடிப்போமா? அப்போ ஆங்கிள் ஏ கண்டுபிடிச்சிருவோம். ஆங்கிள் ஏ வந்து என்ன இருக்குது? ஆங்கிள் ஏ வந்து two y plus four degree. அப்போ ஒய் இருக்கிற இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய் வந்து முப்பது டிகிரி. அப்போ முப்பது டிகிரி ப்ளஸ் நாலு. அப்போ ரெண்டையும் முப்பதையும் பெருக்குன்னா அறுபது. அப்போ அறுபது டிகிரி ப்ளஸ் நாலு டிகிரி. அப்போ அப்போ கோணம் ஏ வந்து அறுபத்தி நாலு டிகிரி. ஓகேவா? ஃபர்ஸ்ட் அறுபத்தி நாலு டிகிரி. அப்போ கோணம் பி கண்டுபிடிக்கிறோம். கோணம் பி என்னது? ஆறு எக்ஸ் மைனஸ் நாலு டிகிரி. நம்ம எக்ஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு இன்ட்டு எக்ஸ் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் வந்து பதினாலு. ஓகேவா? அப்போ பதினாலு பதினாலு டிகிரி மைனஸ் நாலு டிகிரி. அப்போ ஆறு பதினாலு எவ்வளோ வரும்? எண்பத்தி நாலு. அப்போ எண்பத்தி நாலு மைனஸ் நாலு டிகிரி, அப்போ எண்பது டிகிரி. ஓகேவா? அதே மாதிரி கோணம் சி இருக்குது. கோணம் சி என்ன வரும்? நாலு ஒய் மைனஸ் நாலு டிகிரி. அப்போ நாலு ஒய் எவ்வளவு? ஒய் வந்து முப்பது அப்படிதானே? அப்போ முப்பது டிகிரி மைனஸ் நாலு, அப்போ நூற்றி இருபது மைனஸ் நாலு நூற்றி பதினாறு டிகிரி. இப்போ இதே மாதிரி அதே ஃபார்மில் கோணம் டி என்ன வரும்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ தான். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணோம், ஒரு வட்ட நாற்கரத்தை எடுத்துக்கிறோம். இந்த பயிற்சி ஃபுல்லாமே வந்து ஸோ நைன்த்து நைன்த்தில் இருக்குது. நைன்த்து நம்ம ஸ்டேட் போர்டு புக்கில் வந்து so nine point four four point நினைக்கிறேன், ஃபோர் பாயிண்ட் ஃபோரு. ஸோ அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வட்ட நாற்கரம் எடுத்துக்கிறாங்க. அந்த வட்ட நாற்கரத்தில் இது ஒன்றே ஒன்று தான். என்ன சொல்கிறாங்கன்னா அதோட ஆப்போசிட்டாக இருக்கிற ஆங்கிள்ஸ் வந்து சப்ளிமெண்ட்ரின்னு சொல்கிறாங்க. தமிழ்னா எது எதிர் எதிர் கோணங்களின் கூடுதலை வந்து மிகை நிரப்புன்னு சொல்கிறாங்க. அதை என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது இப்போ நம்ம பார்த்துருக்க சம் வந்து ஸோ கண்டிப்பாக ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய சம்மு. ஸோ கடைசியாக நடந்த இரண்டாம் இடைத்தேர்தலையும் கேட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நம்ம வந்து இப்போ அரையாண்டு தேர்வு நடக்கும், அதுக்கப்புறம் திருப்புதல், அதுக்கப்புறம் முழுவாண்டு. இந்த கான்செப்ட் அப்படியே நம்ம டென்த்லேயும் வந்து அப்ளை பண்ணுவோம். ஸோ இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் வந்து லீவ் பண்ணிக்கோங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.